எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ennudaiya Samayal. நாம் இன்றைக்கு நம்ம பாசி பருப்பை வச்சு நம்ம வடகம் செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வடகம் செய்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்பப்போ நம்ம குழம்பு செய்துக்கிடலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி வடகரி அது மாதிரி தான் இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் அல்லது 5 மணி நேரம், 4 மணி நேரம் போதும், ஊற வச்சு எடுத்துக்கணும். பருப்பை நான் 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துருக்கிறேன். கழுவுறதுக்கு முன்னாடி கல்லெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி கலந்துக்கிடுவோம். இப்போ இது ஒரு 4 ஹவர் மூடி வச்சிடலாம். இப்போ இந்த பருப்பு நல்லா ஊறிட்டு ஒரு 4-5 ஹவர் இருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்டிடுவோம். இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா வடிஞ்சிடணும். தண்ணி இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் ஈஸியாக அது காயும். ஒரு 5 நிமிஷம் வச்சிருங்க, இருக்கட்டும். இந்த தண்ணியை நீங்கள் வந்து பருப்பு வைக்கிறதுக்கோ எதுக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம், ரசத்துக்கும் கூட. தண்ணியை தூர வீசாதீங்க. ஏன்னா இது நல்லா ஊறின ஃபுல்லாக நியூட்ரிஷன் தண்ணி. கீழே சேவாக இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். தண்ணி இந்த மாதிரி நல்லா வடிஞ்சிடணும். கீழே இப்படி தண்ணி உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் சாய்ச்சி ஒரு 2 நிமிஷம் வச்சேன்னா, அப்படி வச்சேன்னா அந்த ஃபுல் தண்ணியும் வடிஞ்சிரும், ஃபுல்லாக வடிஞ்சிரும். நான் அப்படி செய்தேன். நம்ம துணியில் நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி வடிஞ்சால் போதும். எல்லா பருப்பையும் போதும். இந்த மசாலையை நான் சேர்க்க போகிறேன். கொஞ்சோண்டு ஒரு 1/2 டீஸ்பூனுக்கும் மேலே நம்ம சீரகம், காரத்துக்கு கொஞ்சம் நம்ம காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் காரம் உள்ளது. உங்களுக்கு எப்படி காரம் தேவையோ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து இஞ்சி துண்டு, நான் கொஞ்சம் ஒரு பெரிய இஞ்சி துண்டை நான் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாமே நம்ம கலந்துக்கிடுவோம். மஞ்சள், பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு. ரொம்ப உப்பு சேர்க்காதீங்க, ஏன்னா அது காயதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும் இந்த வடகம். அப்புறம் என்னென்னா நம்ம குழம்பு வைப்போம். இது குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன உப்பு ஆயிரும். ஆகையினால நம்ம குழம்புல உப்பு போட்டு செய்யும்போது கொஞ்சம் அதிகமாக உப்பு ஆயிரும். ஆகையினால இந்த வடகத்துக்கு மட்டும் கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும்.
ரொம்ப மையாக அரைக்காட்டாலும் இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் இவ்வளோ இந்த மாதிரி இருக்கணும். நல்லா முழுமையாக அரைஞ்சிருக்கணும். இந்த மாதிரி மூடியோ அல்லது இந்த மாதிரி ட்ரேயோ, பெரிய ட்ரேயோ அல்லது நீங்கள் துணியில் கூட நீங்கள் அதாவது வடகம் பிடிச்சி வைக்கலாம். இப்போது நீங்கள் வந்து இந்த பால் பேக்கெட்டில் கார்னரை கட் பண்ணி கோன் மாதிரி நீங்கள் அதில் ஃபில் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் வைக்கலாம். பட் நான் அப்படி செய்யலை. நான் இப்படி ஸ்பூன்ட்டு நான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் வச்சுருங்க. இது நான் 1/4 கிலோ பருப்பில் செய்தது. இது 2 நாள் ஆகும் காயறதுக்கு. ஆனால் நான் வெயிலில் வைக்க போகிறது கிடையாது. நான் டே நைட்டு ஃபேனுக்கு கீழே தான் நான் வைக்க போகிறேன். நல்லா 2 நாளில் காஞ்சிரும். 2-3 நாள் காயலைன்னா கொஞ்சம் அதிகமாகவே வைங்க. ஒரு 2-3 நாள், 2 நாள் கழித்து பார்ப்போம். இப்போ இது ஒரு நாள் ஆயிட்டு, ஒரு நாள் ஆனோடனே இந்த மாதிரி பிரட்டி போட்டுருங்க. இது ஓரளவு காஞ்சிட்டு நல்லா. இப்போ இன்னும் ஒரு நாள் இருந்தால் இன்னும் நல்லாவே காஞ்சிரும். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரட்டி பிரட்டி போட்டு திருப்பி ஒரு நாள் வைக்கலாம். வடகம் ரெடி ஆயிட்டுங்க. பாருங்கள் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நான் 1/4 கிலோ பருப்பு நான் போட்டிருப்பேன். அதாவது ஒரு உலக்கு, அதில் இவ்வளோ வந்திருக்கு. என்ன பண்ணால் ஒரு 2-3 டைம் நம்ம குழம்பு வைக்கலாம். இந்த மாதிரி நான் அடுத்த வீடியோவில் இதை எப்படி குழம்பு வைக்கிறது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வடகறி மாதிரியும் இருக்கும், சோயாபீன் மாதிரியும் நம்ம செய்யலாம். அந்த மாதிரி சோயா சங்க்ஸ் மாதிரி அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், 1 கிலோ 2 கிலோ வர நீங்கள் ஊற போட்டு நம்ம வேஷ்டியில் அல்லது நம்ம சேலை துணியில் நல்லா கலர் இல்லாததில் நீங்கள் பார்த்து நீங்கள் இதை வடகம் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்படி இருக்கும். டக்குன்னு நம்ம இதை ஒரு வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you.